அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று வளர்பிறை பஞ்சமி. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். 5 நாட்களில் நீங்கள் கேட்ட அனைத்தையும் கொடுப்பாள்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நான் சொல்ல போறேன். இந்த மந்திரம் என்ன, எப்படி சொல்ல வேண்டும், இந்த வளர்பிறை பஞ்சமியில வாராகி அன்னையை நம்ம எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நம்மளுக்கு சனிக்கிழமையோடு வரக்கூடியது வளர்பிறை பஞ்சமி. ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே பஞ்சமி திதிகள்ல வாராகி அன்னையை நாம வழிபாடு செய்தோம் அப்படின்னா எதிரி தொல்லைகள் நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும், நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஏன்னா இது தொன்று தொட்டு நம்மளுடைய மன்னர்கள் காலத்தில் இருந்தேவும் இந்த வாராகி அன்னையை ரொம்ப பிரதானமாக அவங்க வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்க. இடையில வந்து அது தெரியாம போயிருச்சு. இப்போ ஒரு 6-7 வருஷமாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாராகி அன்னை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமா எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. எல்லாராலையும் பெரிதாக இன்றளவும் வாராகி அன்னையை வந்து இந்த பஞ்சமி திதிகள்ல வழிபட்டுட்டு தான் வர்றாங்க. இந்த வாராகி அன்னையை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களை வந்து நீக்கி வைப்பாள். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டப்பட்டுட்டே இருப்போம், எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் எந்த வழிபாடுகள் செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து தீரவே தீராம சண்டை சச்சரவுகள், எதிரி தொல்லைகள்னு நம் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா பஞ்சமி திதிகள்ல வாராகி அன்னை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். பொதுவாக பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமியில வாராகி அன்னைய வழிபாடு செய்வாங்க. ஆனா வளர்பிறை திதியில அதை மறந்துடுவாங்க, பெருசா ஒன்றும் வழிபாடு செய்ய மாட்டாங்க. ஆனா கண்டிப்பா வளர்பிறையிலேயும் நீங்க வழிபாடு செய்யணும். எப்படி நாம அஷ்டமியில தேய்பிறை அஷ்டமியை மட்டும் வழிபாடு செய்யக்கூடாதோ அதே மாதிரி பஞ்சமி திதியிலையும் தேய்பிறை பஞ்சமியை மட்டும் வழிபாடு செய்யக்கூடாது. வளர்பிறை பஞ்சமியிலையும் நாம வழிபாடுகள் செய்யணும் இல்லைங்களா? அப்போ நாம இன்றைய நாள் சனிக்கிழமையோடு இந்த வளர்பிறை பஞ்சமி வருகிறது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல நம்ம வாராகி அன்னை எப்படி வழிபாடு செய்யலாம்? வாராகி அன்னையினுடைய படம் இல்ல விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா விக்கிரகம் வச்சிருக்கிறவங்க கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். திருவுருவப்படம் மட்டும்தான் வச்சிருக்கோம்னா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சிகப்பு நிற மலர்கள், நீல கலரில் இருக்கக்கூடிய பூக்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். சிகப்பு நிற மலர்கள் நம்மளுக்கு ரோஜா பூ, செவ்வரளி பூ, செம்பருத்தி பூ அப்படின்னு கிடைக்கும். நீல கலர்ல என்னமா கிடைக்கும் அப்படின்னா, நீல கலர்ல நம்மளுக்கு சங்கு பூவெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் நீங்க வந்து பஞ்சமி திதி அன்னைக்கு வாராகி அன்னைக்கு வச்சு நீங்க வழிபாடுகள் செய்யலாம். அதே மாதிரி இந்த பஞ்சமி திதிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அன்னைக்கு வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னா, கண்டிப்பா அந்த தீபத்துல நிறைய பேர் செய்யற ஒரு தவறு என்னன்னா, தேங்காய் தீபம் ஏற்றலாம், தவறே கிடையாது, அது ரொம்ப நல்லதும் கூட. ஆனா சிகப்பு நிற திரி போட்டு ஏற்ற வேண்டும். நீங்க தேங்காய் தீபம் ஏத்தினாலும் சரி, இல்லம்மா நான் வந்து கோவில்ல வழிபாடு செய்யல, வீட்டுல தான் வழிபாடு செய்யறேன்னா வீட்டுல நீங்க தேங்காய் தீபம் ஏத்தக்கூடாது. வெறும் மண் அகல் விளக்கு, அதுல நல்லெண்ணெய் ஊத்தி சிகப்பு நிற திரி போட்டு நீங்க இந்த தீபத்தை வீடுகளில் ஏற்றலாம். இதுல வந்து எந்த ஒரு தவறுமே கிடையாது. தாராளமாக நீங்க இதை வீட்டில் ஏற்றலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தேங்காய் தீபம் ஏத்துறோம் அப்படின்னு வீட்லயே தேங்காய் தீபம் எல்லாம் ஏத்துவாங்க. ஆனா கண்டிப்பா அப்படி தேங்காய் தீபங்கள் வந்து வீட்டில் ஏத்தி நீங்க வழிபாடு செய்யக்கூடாது. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய வாராகி அம்மனுடைய சந்நிதியில தான் நீங்க அந்த தேங்காய் தீபத்தை ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றி வச்சுட்டு கிழங்கு வகைகள் வாராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கிழங்கு வகைகளை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிவிட்டு வாராகி அன்னைக்கிட்ட கண்ணீர் மல்க உங்களுடைய பிரார்த்தனையையும் வேண்டுதல்களையும் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதற்கு அடுத்தது தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி வாராகி அன்னையை நீங்க மனதார பஞ்சமி திதிகள்ல வழிபாடு செஞ்சு இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கவலைகளும் உடனடியாக தீரும். நீங்க இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பு ஏதாவது ஒரு பிரார்த்தனையை மட்டும் வாராகி அன்னைக்கிட்ட முன் வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு கடன் தொல்லை நீங்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை எனக்கு வந்து வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு என்ன உங்களுடைய பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, அதை வந்து மனதார வாராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு சங்கல்பம் மாதிரி நீங்க எடுத்துக்கிட்டு அதற்கு அடுத்தது இந்த மந்திரத்தை 27 முறை நீங்க சொல்லிவிட்டு உங்களுடைய பிரார்த்தனையையும் வழிபாடுகளையும் நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். நம்பிக்கையோட இந்த எளிய மந்திரத்தை சொல்வதன் மூலமாக நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுமே தீரும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா படைத்தளபதி, அதாவது ராஜராஜேஸ்வரி அன்னைக்கு படைத்தளபதியாக விளங்கக்கூடியவள் தான் வாராகி அன்னை. அப்போ அந்த காலத்துல ஏன் நம்ம வந்து வாராகி அன்னையை வழிபட்டாங்க அப்படின்னா, போருக்கு, அதாவது மன்னர் காலத்துல வந்து போருக்கு செல்வாங்க இல்லைங்களா? அப்ப போர் படை தளபதியாக விளங்கக்கூடிய வாராகி அன்னையை அவங்க போருக்கு செல்வதற்கு முன்பு வழிபட்டு சென்றார்கள் அப்படின்னா அந்த போர்ல வந்து வெற்றி அடைவாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதனாலதான் இன்றளவும் நம்ம போருக்கெல்லாம் இப்ப செல்றது கிடையாது. ஆனா இன்னைக்குமே கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நம்மளுக்கு எதிரி தொல்லைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அந்த எதிரிகளின் தொல்லைகள் நீங்க வேண்டும். இப்போ நம்ம கிட்ட வந்து ரொம்ப நல்லவங்களாட்டம் பேசுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உள்ளுக்குள்ள வந்து ரொம்ப வந்து நம்மளை பத்தி ஒரு தப்பான அபிப்பிராயமும் நம்ம நல்லா இருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்போ அந்த பிரச்சனையெல்லாம் தீரணும். நம்மளுக்கு யாரு நல்லவங்க கெட்டவங்க நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமா அதை வந்து நம்மளால அறிய முடியாது, நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கே தெரியாத எதிரிகளை கூட அழிக்கக்கூடியவள் தான் வாராகி அன்னை. அப்படி வாராகி அன்னையை நாம பஞ்சமி திதிகள்ல வழிபட்டோம் அப்படின்னா கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கக்கூடிய எதிரிகளை அழித்து விடுவாள். நம் வாழ்க்கையில எதிரிகளையே நம் கிட்டே அண்ட விட மாட்டாள். நிறைய பேருக்கு தொழில சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். நம்ம வீட்லயே அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கூட நம்மளுக்கு வந்து ரொம்ப தொந்தரவு தருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாராகி அன்னையை வழிபாடு செய்யுங்கள். அதுவும் பஞ்சமி திதிகள்ல வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இந்த வளர்பிறை பஞ்சமியில சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டு பாருங்கள். நீங்க கேட்ட அனைத்தையும் வாராகி அன்னை நிச்சயமாக கொடுப்பாள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.